அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். அவனுடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினான் அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டு விட்டு விடுகிறான் அவர்கள் நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டு ஒரு அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நான் நேர்மையான சொல்லி கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செயல்கள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது புதிதாக உருவானவாகும், புதிதாக உருவாகக்கூடிய அனைத்து ஃபித்னத்துலாகும். ஒவ்வொரு ஃபித்னத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அத்தியாயம் வந்து அல் முஜாதலா, தர்க்கம் செய்தல். மொத்த வசனம் 22 தான். பிஸ்மில்லா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ் நிகரற்ற அன்புடையனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். தனது கணவர் பற்றி உம்மிடம் தர்க்கம் செய்து அல்லாஹ்விடம் முறையிட்டவளின் சொல்லை அல்லாஹ் செவியுற்றான். உங்களிருவரின் வார்த்தை அல்லாஹ் செவியுறுகிறான். அல்லாஹ் செவியுறுபவன் பார்ப்பவன். உங்களில் தமது மனைவியரை கோபத்தில் தாய் என கூறுவோருக்கு அவர்கள் தாயாக இல்லை. அவர்களை பெற்றவர்கள் தவிர மற்றவர்கள் அவர்களின் தாய்களாக முடியாது. வெறுக்கத்தக்க சொல்லையும் பொய்யையும் அவர்கள் கூறுகின்றனர். அல்லாஹ் குற்றங்களை அலட்சியம் செய்பவன், மன்னிப்பவன். தமது மனைவியரை கோபத்தில் தாய் என கூறிவிட்டு தாம் கூறியதை திரும்ப பெறுகிறவர் ஒருவரையொருவர் தீண்டுவதற்கு முன் ஒரு அடிமை விடுதலை செய்ய வேண்டும். இதுவே உங்களுக்கு கூறப்படும் அறிவுரை. நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். அடிமை கிடைக்காதவர் ஒருவரை ஒருவர் தீண்டுவதற்கு முன் தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு நோற்க வேண்டும். யாருக்கு சக்தி இல்லையோ அவர் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இது அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நீங்கள் நம்புவதற்கு ஏற்றது. இவை அல்லாஹ்வின் வரம்புகள். அவனை மறுப்பவருக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது. அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்வோர் இவர்களுக்கு முன் சென்றோர் இழிவுபடுத்தப்பட்டது போல் இழிவுபடுத்தப்படுவார்கள். தெளிவான சான்றுகளை அருளி உள்ளோம். நம்மை மறுப்போருக்கு இழிவு தரும் வேதனை இருக்கிறது. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் உயிர்ப்பிக்கும் நாளில் அவர்கள் செய்ததை அப்போது அவர்களுக்கு அறிவிப்பான். அதை அல்லாஹ் கணக்கிட்டு வைத்துள்ளான். அவர்கள் அதை மறந்துவிட்டனர். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் பார்ப்பவன். வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அல்லாஹ் அறிவான் என்பதை நீர் அறியவில்லையா? மூவரின் அலட்சியத்தில் அவன் நான்காவதாக இருக்கிறான். ஐவரில் அவன் ஆறாவதாக இருக்கிறான். இதைவிட குறைவாகவோ அதிகமாகவோ இருந்தாலும் அவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களுடன் அவன் இல்லாமல் இருந்ததில்லை. பின்னர் கியாம நாளில் அவர்கள் செய்ததை அவர்களுக்கு அவன் அறிவிப்பான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன்.
இரகசியம் பேசுவதை விட்டும் தடுக்கப்பட்டோரை நீர் அறியவில்லையா? பின்னர் எதை விட்டும் தடுக்கப்பட்டார்களோ அதை மீண்டும் செய்கின்றனர். பாவம், வரம்பு மீறுதல், தூதருக்கு மாறு செய்தல் ஆகியவற்றை இரகசியமாக பேசுகின்றனர். முஹம்மதே, அவர்கள் உம்மிடம் வரும்போது அல்லாஹ் எதை உமக்கு வாழ்த்தாக ஆக்கவில்லையோ அதை உமக்கு வாழ்த்தாக கூறுகின்றனர். நாம் கூறுவதற்காக அல்லாஹ் நம்மை தண்டிக்காமல் இருக்க வேண்டுமே என்று தமக்குள் கூறிக்கொள்கின்றனர். அவர்களுக்கு நரகமே போதுமானது. அதில் அவர்கள் கருகுவார்கள். அது கெட்ட தங்குமிடம். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இரகசியமாக பேசினால் பாவம், வரம்பு மீறுதல், தூதருக்கு மாறு செய்தல் ஆகியவை குறித்து இரகசியம் பேசாதீர்கள். நன்மையும் இறையச்சத்தையும் இரகசியமாக பேசுங்கள். யாரிடம் ஒன்று திரட்டப்படுவீர்களோ அந்த அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். இரகசியம் பேசுதல் நம்பிக்கை கொண்டோரை கவலையடையச் செய்வதற்காக சைத்தானிடமிருந்து ஏற்படுவது. அல்லாஹ் விருப்பமின்றி அவர்களுக்கு சிறிதளவும் அவனால் தீங்கிழைக்க முடியாது. நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டோரே, சபைகளில் பிறருக்கு இடமளியுங்கள் என்று உங்களிடம் கூறப்பட்டால் இடமளியுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இடமளிப்பான். எழுந்து விடுங்கள் என கூறப்பட்டால் எழுந்து விடுங்கள். உங்களில் நம்பிக்கை கொண்டோருக்கும் கல்வி வழங்கப்பட்டோருக்கும் அல்லாஹ் பல தகுதியை உயர்த்துவான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் தூதரிடம் முஹம்மதிடம் ரகசியமாக பேசினால் உங்கள் ரகசியத்துக்கு முன் தர்மத்தை முற்படுத்துங்கள். இதுவே உங்களுக்கு சிறந்தது, தூய்மையானது. உங்களுக்கு எதுவும் கிடைக்காவிட்டால் அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். உங்கள் இரகசியமான பேச்சுகளுக்கு முன் தருமங்களை முற்படுத்துவதற்கு அஞ்சுகின்றீர்களா? அவ்வாறு நீங்கள் செய்யாத போது அல்லாஹ் உங்கள் மன்னிப்பு கோருதலை இயற்றான். எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத் கொடுங்கள், அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். அல்லாஹ் யார் மீது கோபம் கொண்டுள்ளானோ அந்த சமுதாயத்தை உற்ற நண்பர்களாக்கி கொண்டோரை நீர் அறியவில்லையா? நீங்கள் உங்களை சேர்ந்தோரும் அல்லர், அவர்களை சேர்ந்தோரும் அல்லர். அறிந்து கொண்டே பொய் சத்தியம் செய்கின்றனர். துன்புறுத்தும் வேதனை அல்லாஹ் அவர்களுக்கு தயாரித்துள்ளான். அவர்கள் செய்து கொண்டிருந்தது மிகவும் கெட்டது. அவர்கள் தமது சக்திகளை அவர்கள் தமது சத்தியங்களை கேடயமாக்கி கொண்டனர். அல்லாஹ்வின் பாதை விட்டும் தடுத்தார்கள். இழிவு தரும் வேதனை அவர்களுக்கு உண்டு. அவர்களின் பொருட்செல்வமும் மக்கள் செல்வமும் அல்லாஹ்விடமிருந்து சிறிதளவும் அவர்களை காப்பாற்றாது. அவர்களே நரகவாசிகள், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் உயிர்ப்பிக்கும் நாளில் உங்களிடம் சத்தியம் செய்தது போல் அவனிடம் சத்தியம் செய்வார்கள். தாங்கள் ஒரு கொள்கையில் இருப்பதாக நினைக்கின்றனர். கவனத்தில் கொள்க, அவர்களே பொய்யர்கள். சைத்தான் அவர்களை மிகைத்து விட்டான். அல்லாஹ்வின் நினைவை அவர்களுக்கு மறக்கச் செய்தான். அவர்களே சைத்தானின் கூட்டத்தினர். கவனத்தில் கொள்க, சைத்தானின் கூட்டத்தினரே நட்டமடைந்தவர்கள். அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் பகைப்போரை இழிந்தோர் நானும் எனது தூதர்களுமே மிகைப்போம் என்று அல்லாஹ் விதித்து விட்டான். அல்லாஹ் வலிமை மிக்கவன், மிகைத்தவன். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பும் சமுதாயத்தினர் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் பகைப்பவர்களை நேசிப்பதை நீர் காண மாட்டீர். அவர்கள் தமது பெற்றோராக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், சகோதரர்களாக இருந்தாலும், தமது குடும்பத்தினர்களாக இருந்தாலும் சரியே. அவர்களின் உள்ளங்களில் அல்லாஹ் நம்பிக்கையை பதித்து விட்டான். தனது ரூஹு மூலம் அவர்களை பலப்படுத்தியுள்ளான். அவர்களை சொர்க்க சோலைகளில் நுழையச் செய்வான். அவற்றின் கீழ்ப்பகுதி ஆறுகள் ஓடும். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான். அவர்களும் அல்லாஹை புரிந்து கொண்டனர். அவர்களே அல்லாஹ்வின் கூட்டத்தினர். கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வின் கூட்டத்தினரே வெற்றி பெறுவார்கள். சதக்கல்லாஹுல் அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. எவன் அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத்.
ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா வ அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற திக்ருகள் அதிகமாக ஓதுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இல்லாதவர்கள் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக உதவி பண்ணுங்கள். நீங்கள் சேமித்து வைப்பது உங்களுக்கே அது பாதகமாக முடியும். உங்களுக்கு தவிர, உங்களுக்கு போதுமானதை தவிர மீதம் உள்ளதை மக்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். அந்த பொருளாதாரத்தை பன்மடங்காக்குகிறான் அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கிறான் குர்ஆனில். உங்கள் கண் முன்னே கஷ்டப்படுபவர்கள் கேட்பதற்கு முன் நீங்கள் உதவி செய்து அவர்களை காப்பாற்றினால் அதற்கான சிறந்த பலனை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அடைவீர்கள். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் ரஹமத் பரக்கத் செய்வான். அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த உயர்தரமான சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்வ முஹம்மது அப்துல் முத்தலிப் அவர்களே, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நானா வேலைக்கு கிளம்பியாச்சு. டிஷர்ட் பார்க்குறீங்களா? இந்த லோகோ இருந்துச்சுன்னா நான் வேலைக்கு போக போகிறேன்னு அர்த்தம். சரி, ஓகே. எப்போவுமே மெசேஜ் படித்ததில்லை என்று பணி மெசேஜ் வந்து நான் ஓதிக்கிட்டு இருக்கும்போது இங்கே மெசேஜ் போட்டால் நான் பார்க்க தான் முடியுமே தவிர படிக்க மாட்டேன். அதனால் தெரிஞ்சுக்கங்க ஒன்று. ரெண்டாவது, நான் சமையல் பண்ணும்போது அந்த ஃபோனில் மெசேஜ் அதிகமாக ஷோ பண்ணாது. அதனால் நான் சமையல் மட்டும்தான் இருப்பேன். அதனால் மெசேஜ் படிக்க மாட்டேன்.
அவங்க என்னுடைய மனைவி மெசேஜ் படிப்பாங்க, அவங்க எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மொபைலே ஷோ ஆகாது. அதுதான் ஒரே விஷயம். அதேமாரி வேலையில் நாங்கள் வந்து இருக்கும்போது நீங்கள் மெசேஜ் போடுங்க, பிரச்சனை இல்லை. நான் பார்த்துட்டேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பதில் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் மெம்பர்ஷிப்புக்கு மாறுங்க, மெம்பர்ஷிப் வாங்க, நிறையா உங்களுக்கு பலன்கள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதே போல் <clears throat> நீங்கள் ஒற்றுமையுடன் செயல்படுங்கள். அதேமாதிரி புதிதாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் நடத்த போகிற சின்ன யூடியூபர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தால் உங்களுக்கான ப்ரொமோஷன் செய்து தரப்படும் இன்ஷா அல்லாஹ். வாங்க, அனைவரும் ஆதரவு கொடுங்க. நீங்களும் முன்னேறுங்க, நாங்களும் முன்னேறுகிறோம் இன்ஷா அல்லாஹ். அனைவருக்கும் அல்லாஹ் ரஹமத் செய்வானாக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.